வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான கோட்டா தோரியா பியூர் காட்டன் saree தான் பார்க்க போறோம். இது மிக்சிங் கிடையாது, பியூர் காட்டன் saree. வாங்க வீட்டுக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பாக்குறது கோட்டா தோரியா பியூர் காட்டன் saree. அதாவது கோட்டா சாரியில வந்து ரெண்டு மிக்சிங் உண்டு. இது வந்து பியூர் காட்டன் தான் பாக்குறோம். நம்ம சில்க்கும் உண்டு இதுல. இப்ப நாம பாக்குற saree வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். வெயிட்டே சுத்தமா தெரியாது. நீங்க கட்டிருந்தீங்கன்னா சுத்தமா வெயிட் தெரியாது, அந்த மாதிரி சாஃப்டா இருக்கும். இதோட வீவிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். கோட்டா saree already வாங்கி யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா அந்த saree பத்தி தெரியும் எப்படி இருக்கும்ட்டு. புதுசா வாங்குறவங்க என்னடா இது கொசுவல மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. அதோட வீவிங், அதாவது ஸ்பெஷலே அதுதான், அந்த வீவிங் தான். அது போக இதுல கொடுத்திருக்க இந்த கலர் வந்து ஹேண்ட் பிளாக் பிரிண்ட், கையில பண்ற ஒரு பிரிண்ட் தான் இது. வந்து மிஷின் பிரிண்ட் கிடையாது. இந்த டை போகுமா அப்படின்னா கண்டிப்பா இந்த கலர் போகாது, உங்களுக்கு சாரிலே ஃபிக்ஸ் ஆகி தான் இருக்கும். இந்த சாரியில ஹைலைட் என்னன்னா ஒரு அழகான ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல அதே இதுல ஒரு டிசைன் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். கட்டிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சாரி பிடிக்குது. ஆனா என்னன்னா ரேட்டு ஜாஸ்தியா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்படி கிடையாது, துணிக்கு தகுந்த மாதிரி தான் அதோட ரேட்டு இருக்கும். இதே சாரி உங்களுக்கு 550 ரூபாய்க்கும் கிடைக்கும், அது மிக்சிங்ல இருக்கும். ஆனா நம்ம கிட்ட கிடைக்கிறது எல்லாமே ஒரிஜினல் தான். உங்களுக்கு எந்த டவுட்டும் தேவை கிடையாது. கரெக்டான சாரி உங்களுக்கு வந்து சேரும். நீங்க போட்டோல பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். கொஞ்சம் லைட்டா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டார்க்கா இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு சேம் டிசைன் சேம் சாரி கிடைச்சிரும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்ல ஏதாவது கலர் மாதிரி வந்தாலும் கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணுவோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, சாரி வந்ததும் நீங்க பார்சல் ஓபன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வரணும். நீங்க செக் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் கரெக்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதோட பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர் இருக்கும். சாரியோட வித்துலேயே இருக்கும். சாரி நல்லா அகலமாவே இருக்கும். பிளவுஸ் வந்து இதுல ரன்னிங் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பாக்குறதுக்கும் அழகா இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும். இதை நீங்க ஒரு ஆபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பார்ட்டி வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லா அக்கேஷனலுக்கும் பொருந்துற மாதிரியான ஒரு சாரி தான். உங்களுக்கு பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஆனா கட்டிக்கிறதே தெரியாது, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க எவ்வளவு நேரம் ஆனாலும் இந்த சாரியை கட்டியிருக்க முடியும், கசகசன்னு ஆகாது. இதுல கொடுத்திருக்க கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே செமையா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், அதே மாதிரி நல்லாவும் இருக்கும். இந்த சாரி உங்களுக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம்.
இந்த சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லாம மற்ற சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான சாரி எல்லாம் எப்பவும் கிடைக்கும், எதெல்லாம் வந்து டிமாண்டா இருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் நீங்க அதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரேட்டு, சர்வீஸ் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணணும். அதாவது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு மெசேஜ் பண்ணி அனுப்புனீங்கன்னா நாம உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிப்போம். உங்களுக்கு சாரி வீடு தேடி வரும். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்க ஆர்டர் போட்டு இந்த சாரி எப்படி வரும்னா ஒன் வீக் கிட்ட ஆகும் இந்த சாரி உங்க கைக்கு வந்து சேர்றது. அது உங்களுக்கு ஓகேன்னா நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். இதுல கொடுத்துருக்க கலரும் அந்த டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் இந்த சாரியை கட்டிக்க முடியும். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு சாரி தான் இந்த கோட்டா தோரியா சாரி. ரொம்பவே அழகானது. அழகானது மட்டும் இல்ல, ரொம்பவே சாஃப்டாவும் இருக்கும். இது வாஷ் பண்றது அப்படிங்கிறது நார்மல் வாஷ் தான். நீங்க வீட்லயே நார்மலா வாஷ் பண்ணிட்டு அப்படியே காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. காட்டன் சாரியா இருந்தாலும் இந்த சாரிக்கு நீங்க ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரி ரொம்ப கம்ஃபர்டபுளா நிற்கும். அதாவது சிந்தட்டிக் சாரி மாதிரி உடம்போட ஓட்டி எரிச்சலையும் ஏற்படுத்தாது. காட்டன் சாரி மாதிரி அப்படியே நின்றுட்டு மொட மொட நின்றுட்டு நம்மளை டிஸ்டர்பும் பண்ணாது. இது ரெண்டுக்கும் மீடியமா இருக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த கோட்டா தோரியா சாரி. அதுல கொடுத்துருக்க டிசைனையும் பாருங்க, பார்டர் டிசைனையும் பாருங்க, பாடியில உள்ள டிசைனையும் பாருங்க. ரொம்ப அட்ராக்டிவா ரொம்ப அழகா இருக்குது. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு சாரி தான் இது. உங்களுக்கு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் தான் நம்மளோட வீடியோவை அடுத்தடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது, நிறைய பேருக்கு ஷோ பண்ணும். அதனால நீங்க லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய தகவல்கள் நம்ம சேனல்ல இருந்து நீங்க எடுத்துக்க முடியும். டிஸ்கிரிப்ஷன்ல போயிட்டு குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி 1 வீக் வெயிட் பண்ணி பாருங்க. நம்மளோட சர்வீஸும் நம்மளோட ரீசனபிளான ரேட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கிட்டே நீங்க ஆர்டர் கொடுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.